இனிய வணக்கம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு நடக்கிறதுக்கு. இப்போ வந்து அதுக்கான வந்து விழிப்புணர்வுக்கு அந்த மாநாட்டுக்கூட அழைப்பு எல்லா இடத்துலையும் வந்து நடந்துட்டுருக்கு. அது பெரும்பாலான மக்கள் வந்து கலந்துக்கிட்டு விழிப்புணர்வு அதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுவுக்கு எதிரான முழக்கம்லாம் வந்து செய்கிறாங்க. நான் வரவேற்கிறேன். நான் வந்து மதுவுக்கு ஆதரவானவன் அல்ல, நான் வந்து மதுவிற்கு எதிரானவன். அதே சமயத்தில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமப்புறத்தில், ஊரோட ஒக்க ஓடணும் அப்படிம்பாங்க. ஓட்டப்பந்தயத்தில் ஓடணும்னா நம்மளும் ஓடி தான் ஆகணும். நம்ம ஓடாமல் வந்து ஓட்டப்பந்தயத்தில் வந்து ஜெயிக்க முடியாது. இப்போ வந்து இந்தியா முழுவதும் மது வந்து விற்பனை இருக்குது, வெளிநாட்டிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்கும் போது இங்கே வந்து மதுவை ஒழிச்சிடலாமா அப்படின்னா வந்து ஒழிக்கலாம். எப்படி ஒழிக்கலாம்? சட்டம் போட்டு ஒழிக்க முடியுமா? திட்டம் போட்டு ஒழிக்க முடியுமா அப்படின்னா சட்டம் போட்டும் ஒழிக்க முடியாது, திட்டம் போட்டும் ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டு ஒழிக்க முடியாது, திட்டம் போட்டு ஒழிக்கலாம். என்ன திட்டம் போட்டு ஒழிக்கலாம்னா மதுவை பற்றிய தீமைகளை வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும். மதுவை பற்றி தீமைகள் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும். மதுவால் என்ன கெடுதல் நடக்குது, அதனால் வந்து என்ன வந்து விளைவு வருது, அதனால் குடும்பம் வந்து எப்படி பாதிக்கப்படுது, உடல்நிலை எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து ஒரு தீவிர பிரச்சாரமாக எடுத்து நடத்தினோம்னா கொஞ்சம் கொஞ்சம் மதுவுடைய தாக்கத்தை வந்து குறைக்கலாம். அதை விட அடுத்தது வந்து இப்போ நீங்கள் மதுக்கடை மூடிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சாராய சாவுகள் அதிகரிக்கும். அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மற்ற மது குடித்தவங்க வந்து மதுவுக்கே வந்து அடிமையானவங்களாம் இருக்காங்க. அதாவது அவனுக்கு போதை வேணும். மதுன்னா அது வந்து அவனுக்கு போதை வேணும். போதைக்காக எதை வேணாலும் குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு உருவானவங்களாம் வந்து இருக்காங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எப்படி வந்து நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 2016 வந்து இது மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி, 8-9 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி மது ஒழிப்பு கொள்கை வந்து பிரச்சாரம் வந்து தீவிரமாக இருந்துச்சு. அப்போ வந்து அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து அப்போ வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் படிப்படியாக மதுக்கடையை குறைப்போம்னு சொல்லி சொன்னாங்க. படிப்படியாக குறைக்க போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் திமுக வந்து துணிஞ்சு சொல்லிச்சு. என்ன சொன்னிச்சு திமுக துணிஞ்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை சுத்தமாக மூடிடுறோம், முதல் கையெழுத்து மதுக்கடையை மூடுறது தான் முதல் கையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த கலைஞர் அவங்க அறிவிச்சாங்க. திமுக வந்து சொல்கிறதோட நின்றுடாது. ஏன்னா அந்த கடன், இந்த விவசாய கடன் தள்ளுபடியில் அப்படி மாதிரி முதல் கையெழுத்து போட்ட தலைவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். 7,000 கோடி ரூபாயை ஒரே கையெழுத்தில், முதல் கையெழுத்தில் வந்து அதை வந்து நீக்கி வச்சவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோங்கிற ஒரு கோட்பாடு உள்ள கட்சி. அதனால் என்ன ஆச்சு வந்து அந்த 3 நாள் தொடர்ந்து மதுக்கடை மூடி இருந்தது. 3 நாள் மூடி இருந்ததுனால அந்த மது கிடைக்காதனால என்ன பண்ண பயந்துட்டு, நான் உண்மையாக சொல்கிறேன், திமுக ஊரங்க கூட வந்து அந்த திமுக ஓட்டு போடல. அந்த மதுவுக்கு அடிமையாக உள்ள திமுக காரன் கூட வந்து அந்த இதுக்கு ஓட்டு போடல. அவன் வந்து ஓட்டை வந்து மாற்றி போட்டான். அதனால தான் திமுக வந்து 1% வாக்கு வித்தியாசத்தில் வந்து திமுக தோத்துச்சு. இதை வந்து முன்னாடி ஒருத்தர நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காணொலியில் சொல்லியிருக்கேன். இதை நான் இப்போ திருப்பி சொல்கிறதுக்கு காரணம், இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. எப்படி தீவிரமாக போயுது? தமிழ்நாட்டை மட்டும் தனிப்பட்ட முறையில் டார்கெட் பண்ணுறது, தாக்குறது. தமிழ்நாட்டை மட்டும் தாக்கி நீ தமிழ்நாட்டில் முன்னாடி கடையை சாத்து, தமிழ்நாட்டில் முன்னாடி கடையை சாத்து, தமிழ்நாட்டில் முன்னாடி கடையை சாத்துன்னா இது எந்த வகையான நியாயம் வந்து நியாயம்னு தெரியல. நீ எல்லா பக்கமும் சுற்றி திறந்து வச்சுக்கிட்டு நீ நடுப்புற நீ ஒட்டு சாத்து சாத்துங்கிறது எப்படி தர்மம், என்ன நியாயம் அப்படின்னு தெரியல. அது உள்ள நம்ம வந்து போக விரும்பல. சிலரை பற்றி சிலர் வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பேசுனா அவங்க வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணப்படுறாங்க. அதுக்கு நான் நீங்கள் முகநூலில் ஒரு சின்ன கதை கூட ஒன்று வந்து நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். சில பேர் இருப்பாங்க, இது வந்து யாரையும் நான் குறிப்பிட்டு பேசல, தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. அது மாதிரி நினைச்சாலும் எனக்கு அதனால ஒன்றும் ஆட்சி பண்ணலாம், நான் மனசில் பட்டதை பேசுவேன். ஏன்னா போனால் சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருப்பாங்கன்னா என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, உள்ளபடியே வந்து அவன் வந்து பெரிய ஆளா, பெரிய வந்து ஒரு இந்த ஆளா, மக்கள் செல்வாக்கு பெற்றவனா இருக்க மாட்டான். ஒரு பெரிய ரவுடியெல்லாம் இருக்க மாட்டான். அவன் அடித்தடி பெரிய அளவில் அடித்தடி பண்ணி அது பண்ணி அது மாதிரி ஆளாக இருக்க மாட்டான். ஆனால் அவன் வந்து உள்ளபடியே வந்து பலம் குறைஞ்சவனா இருப்பான். அவன் என்ன செய்வான்னா, அவன் ரவுடி ஆகணும்னு ஆசைப்படுவான். ரவுடி ஆகணும்னு ஆசைப்படும் போது போயிட்டு வந்து பலமானவனை போய் தாக்க மாட்டான். பலமாக இருக்கான் பாருங்க, அவனை தாக்க மாட்டான். பலம் குறைஞ்சி ஒருத்தன் எவனா ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு வந்து அப்பா இருக்க மாட்டாங்க, ஆய் இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, சும்மா நோஞ்சனா இருப்பான். அந்த நோஞ்சானை போய் 4 அடி அடிப்பான். அடிச்சோடனே வந்து இவன் வந்து பெரிய ஆள் ஆயிடுவான். பெரிய ஆள் ஆயிடுவான். பெரிய ஆளாகி நான் தான் தாதா, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு ஊர் முடிச்சு சுற்றிட்டு இருப்பான். அவனுடைய இன்னொரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வலுவாக இருக்கிறவனை வந்து நட்பு வச்சுப்பான். வலிமையாக இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட நட்பு வச்சுக்கிட்டு தாதாங்கிற இதில் வந்து பலம் வந்துட்டு இருப்பான். எல்லாம் பயப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து அந்த பெரிய ஆளுகிட்ட செல்வாக்குள்ள ஆள்கிட்ட நட்பு வச்சிருக்கான்ல, அந்த நட்பை விட வேற ஒரு இடத்துக்கு போகணும், இவனோட நம்ம மேலே போகணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த பெரிய எப்படி எல்லாரும் ஒரே கருத்துல இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு எதிரி இருப்பான் அந்த ஊர்ல, அந்த தேசத்துல. அந்த உடனே அந்த ஆள்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு இவனுக்கு எவன் ஆதரவு கொடுத்தாலும் எவன் பின்னாடி இவன் பதுங்கி நின்னானோ அவனே வந்து காலி பண்ணுறதுக்கு நினைச்சு முயற்சி பண்ணுவான். இதுதான் வந்து ஒரு யதார்த்தமான நிலை இல்லைங்களா? ஒருத்தன் வந்து வெற்றி பெற்றா என்னால தான் வெற்றி பெற்றான்னு ஒருத்தவனுக்கு ஆதரவாக இருப்பான். இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு வேலை கூட செய்ய மாட்டான், நடுநிலையில இருந்திருப்பான். அவன் வந்து ஜெயிச்சிருவான். ஜெயிச்சவனு கை போட்டு மாலை போட்டு நான் உனக்கு ஊர் முச்சும் இப்போ வந்து உனக்கு வந்து உன்னை நான் ஆதரித்தேன், அதனால தான் நீ வந்து வெற்றி பெற்றுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை தனக்குரியதாக மாற்றிப்பான். அவன் தப்பி தவறி தோத்துட்டான்னா, நான் உனக்கு வேலையெல்லாம் செய்யலப்பா, நான் வந்து நீ முன்னாடி தோத்துருவேன்னு எனக்கு முன்னாடி தெரியும், நான் சொன்னதெல்லாம் கேட்காம நீ தப்பு தப்பா செய்தா அதான் நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லுவான். இது வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு நடக்கிற நடைமுறையை நான் சொன்னேன், நடக்கிற நடைமுறை. சரி, அதை விடுங்க. இந்த மது ஒழிப்பு கொள்கைக்கு வருவோம். நம்ம மது ஒழிப்பு கொள்கை எனக்கு ஒரு யோசனை இருக்கு. யோசனை இருக்குன்னா இது வந்து ஏழை சொல்ல அம்பளை ஏறாதே, சரி எளியவங்க சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. எப்படி மதுவை வந்து ஒழிக்கலாம் அப்படின்னா ஒரு சிறந்த யோசனை. நான் அது சிறந்த யோசனைன்னு சொல்றேன், நீங்கள்லாம் அது சிறந்த யோசனையை ஏற்றுக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சிறந்த யோசனை தான் எனக்கு தெரியுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லாருமே சொல்றாங்க, ஒவ்வொரு கட்சியும் சொல்றாங்க எங்கள்கிட்ட 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. இன்னொரு கட்சி சொல்லுது என்கிட்ட 2.5 கோடி தொண்டர் இருக்காங்க. இன்னொரு கட்சி சொல்லுது எங்கள்கிட்ட 1 கோடி தொண்டர் இருக்காங்க. இன்னொரு கட்சி, இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் ஒட்டுமொத்தம் கூட்டி பார்த்தா 25 கோடி 30 கோடி வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பேசுறேன். தமிழ்நாட்டு மக்கள் தொகையே வந்து 10 கோடி உள்ளதான் இருக்கும். உச்சபட்சம் 10 கோடி உள்ளதா, 8 கோடின்னு சொல்றாங்க. அது வந்து கொஞ்சம் அதிகரிச்சு அப்படி இப்படி போனாலும் 10 கோடி உள்ளதான் இருக்கும். ஆனா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி சொல்ற கணக்கெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி வரும். 20 30 கோடி கூட வரும்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு கணக்கை சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்க யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த கருத்து இருக்கு. அதை வந்து தீவிரமா ஒழிக்கணும்னு நினைக்கும் போது, அதுக்கோட முன்னெடுப்பு நடத்தும் போது ஒரு ஆலோசனை நான் சொல்றேன். நம்ம வந்து வாழணும்னா ஒருத்தனுக்கு ஒன்று சொல்றோம்னா நம்ம எடுத்துக்காட்டா இருக்கணும். ஒருத்தனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்கணும்னு வச்சுங்க, அதுக்கு நம்ம வந்து ஏய் திருடாரா அப்படின்னா நம்ம திருடாம இருக்கணும். இல்லை சாராயம் குடிக்காரான்னா நம்ம சாராயம் குடிக்காம இருக்கணும். இல்லை பொய் சொல்லாரான்னா நம்ம பொய் சொல்லாம இருக்கணும். இது மாதிரி வந்து எதை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு போதி, நீ மாமிசம் சாப்பிடாத அப்படின்னா நம்ம மாமிசம் சாப்பிடாம இருக்கணும். நீ வந்து அது மாதிரி வந்து நேர்மையா நடந்துக்கணும், நம்ம நேர்மையா நடந்துக்கணும். இது மாதிரி வந்து நாம என்ன நம்ம சொல்லி கொடுக்குறோமோ அடுத்தவங்களுக்கு சொல்ல நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து நடந்து எடுத்துக்காட்டா இருக்கணும். இப்ப நான் சொல்ல வர்ற கருத்து முக்கியமான கருத்து. நாம வந்து இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கு சிறந்த யோசனை என்ன கேட்டீங்கன்னா, அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு கட்டுப்பட்டவங்க தானே. இப்ப எல்லாரும் கணக்கு சொல்றபடி வந்து மக்கள் தொகையோட 3 பங்கு அதிகமா வந்து கணக்கு சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது இந்த மக்கள் தொகையில வந்து இந்த கட்சிக்காரங்கள்ல முக்கால்வாசி பேர் தலைவர் சொல்றதை எல்லாரும் கேட்பாங்கல்ல. எந்த தலைவராக இருக்கட்டும், அந்தந்த கட்சி தலைவர் சொல்றதை அந்தந்த கட்சி தொண்டர்கள் கேட்பாங்கல்ல. அப்ப அந்த வகையில அந்தந்த கட்சி தலைவர்கள் இப்ப யாரு வந்து மதுவை வந்து ஆதரிக்கிற மாதிரி தெரியல. எல்லா அரசியல் கட்சியும் மதுவை எதுக்குறாங்க, யாருமே வந்து மதுவை ஆதரிக்கல. நான் மதுவை கட்டை தொடர்ந்து வச்சிருப்பேன்னு சொல்லல. அதுல வந்து சில சில சிக்கல் இருக்கு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அதுல உள்ள முரண்பாட்டை சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு கட்சியும் என்ன பண்ணும், தங்க தலைவர் தங்க தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த தொண்டர்கள்லாம் கேட்டு சத்திய பிரமாணம் வாங்கணும். சத்திய பிரமாணம்னா நான் உண்மையை சொல்றது, உறுதி ஏற்கிறது, உறுதியேற்பு நடத்தணும். பதவியேற்பு விழா நடத்துகிறாங்கல்ல, நான் அரசியல் சட்டத்துக்கு மாறா நடக்க மாட்டேன், தேச ஒற்றுமைக்கு மாறா நடக்க மாட்டேன், தேச ஒற்றுமை கவர்ந்து பண்ணுவேன், அரசோட ரகசியத்தை கவர்ந்து பண்ணுவேன்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அது மாதிரி எல்லார்ட்டையும் வந்து ஒவ்வொரு மாவட்டமா போய் அந்த கட்சி தலைவர்கள் கூட்டத்தை போடணும். பெரிய சமாச்சாரம் இல்ல, ஒரு தொகுதிக்கு ஒரு கூட்டம் கூட போடலாம். கொஞ்சம் காலதாமதமானாலும் பரவாயில்ல, ஒரு தொகுதிக்கு ஒரு கூட்டம் கூட்டம் அந்த கட்சியை கொஞ்சம் என்ன 234 தொகுதி போயிட்டு போகுது எல்லாம் ஒரு 15 நாளைக்கு வைங்க, ஒரு மாசத்துக்கு கிடையாது. ஒரு தொகுதிக்கு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் போட்டா ஒரே நாள்ல வந்து ஒரு மாவட்டத்தில் உள்ள தொகுதி எல்லா தொகுதியும் போட்டுடலாம். ஒரு மாவட்டத்தில் உள்ள தொகுதி அப்போ வந்து ஒரு இடத்துக்கு ஒரு மாவட்டத்தில் எல்லா தொகுதியும் போடலாம். ஒரு நாளைக்கு 2 தொகுதின்னு வச்சுக்கோங்க. 2 தொகுதின்னு வச்சா கூட ஒரு 120 நாள், 4 மாசம் 5 மாசத்துல வந்து அந்த கூட்டத்தை நடத்திடலாம். போய் கூட்டத்தை நடத்தி அவங்க தொண்டர்லாம் வந்து சத்தியம் வாங்கணும், சத்தியம் வாங்கணும். இதுல வந்து சத்தியத்து மேல நம்பிக்கை உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. சூடு அமைச்சு சத்தியம் வாங்கலாம். சூடத்தை அமைக்கிற தவறு கிடையாது. ஒரு நல்லது நடக்குதுன்னா ஒரு மூட நம்பிக்கை இருந்தாலும் ஏத்துக்கலாம். சூடத்தை அமைச்சு அதுக்கு பயப்படுற நிறைய பேர் இருக்கான். சூடத்தை அமைச்சு சத்தியம் பண்ண சொல்லலாம். அவங்க அப்பா மேல சத்தியம் பண்ண சொல்லலாம், பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ண சொல்லலாம், புள்ள மேல சத்தியம் பண்ண சொல்லலாம், எல்லாத்துக்கும் மேல அந்த அரசியல் கட்சி தலைமை மேல சத்தியம் பண்ண சொல்லலாம். சத்தியம் பண்ண சொல்லி நாங்க வந்து யாருமே வந்து மதுவை குடிக்க மாட்டோம் இனிமே அப்படின்னு சொல்லலாம். இந்த நடவடிக்கை எடுத்தா இந்த மது வியாபாரம் நிச்சயமா குறையும். ஏன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் குடிக்க மாட்டாங்க இல்லைங்களா? மீறி குடிக்கிறானா அவனை கட்சியை விட்டு நீக்கு. சரி, எப்படி தெரியும் குடிக்கிறது? எப்படி தெரியும்? நீங்க தான் எல்லா கட்சிக்கும் எல்லா ஊர்லயும் கிளை இருக்குது, அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு ஊராட்சியிலையும், ஒவ்வொரு ஊராட்சி, ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துலையும், நகர வார்டுலையும் ஒரு ஒரு மது ஒழிப்பு கூட்டு கமிட்டி போடுங்க. அந்த மது ஒழிப்பு கமிட்டில மது குடிக்கிற குடிக்காத ஆளா பார்த்து தேர்ந்தெடுத்து, மது நடுநிலையான ஆளா, கோஷ்டி பூசல் இல்லாத நடுநிலைய ஆளை தேர்ந்தெடுங்க. அவங்கள வந்து அதுல நியமிங்க. ஒரு 5 பேர் சேர்ந்த ஒரு குழு போடுங்க. அவன் யாராவது மது மீறி, இந்த சத்தியத்தை மீறி மது குடிச்சா அதை வந்து உடனே தலைமைக்கு தெரியப்படுத்தணும். தலைமை வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து எச்சரிக்கணும், எச்சரிக்கை கொடுக்கணும். இந்த மாதிரி சத்தியம் பண்ணியிருக்க, நீ மதுவை குடிக்கிற, இனிமே மது குடிச்சினா என் கடை எங்க கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுக்கணும். மீறியும் இல்லை அதெல்லாம் முடியாதுயா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் முடியாது, நான் மது குடிக்கதான் செய்வேன் அப்படின்னு சொன்னா அவங்கள கட்சியை விட்டு நீக்கணும். இதுக்கு எத்தனை தலைவர்கள் சரியா இருக்காங்க, வராங்க, முன்னாடி வராங்க சொல்லுங்க. இந்த மதுவை ஒழிக்கணும்னு தீவிரமா போராடுற தலைவர்கள், சொல்லிட்டு இருக்க தலைவர்கள் இந்த கோரிக்கையை முன்னெடுப்பார்களா, முன் வருவார்களா? எனக்கு கட்சியா தேவையில்லையா, எனக்கு மக்கள் நலன் தான் முக்கியம் சொல்றாங்கல்ல, நான் மக்களுக்காக உழைக்கிறேன், மக்களுக்காக உழைக்கிறேன், மக்களுக்காக உழைக்கிறேன்னு. இந்த நடவடிக்கை கட்சி என்ன, தொண்டர்கள் என்ன, தொண்டர்கள் நீ சொல்றதை மீறி போடுவாங்களா? கட்சியை வேணாம், கட்சி கட்டுப்பாட்டை மீறினா கட்சி நடவடிக்கை எடு, ஒழுங்கு நடவடிக்கை, கட்சி விட்டு நீக்கு, முன்னாடி தற்காலிக இடம் நீக்கம் பண்ணா அப்புறம் நிரந்தரமா நீக்கி விடு, கட்சியை விட்டு நீக்கி விடு. இது மாதிரி வந்து எல்லா அரசியல், நான் குறிப்பிட்டு யாரையும் பேசல, தயவு செய்து யாரையும் வந்து குறிப்பிட்டு பேச நினைக்காதீங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இது மாதிரி செய்துட்டா மது வந்து ஈஸியாக ஒழிச்சிடலாங்க. மது அப்புறம் வியாபாரம் நடக்கல, அப்படி கடை திறந்து வச்சிருப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு கதை தெரியுங்களா? ஒரு நாட்டாமார் வந்து சும்மாவே குந்திருந்தாலாம், பொழுது போகலையாம். என்ன பண்ணாரு, வந்து வெத்தலை பாக்கு கடை வச்சாராம். வெத்தலை பாக்கு கடை வச்சுன்னா வந்து எல்லாம் பீடி சிகரெட்டு அது இது எல்லாம் வாங்கி போயில எல்லாம் வாங்கி வச்சுட்டு வெத்தலை பாக்கு கடை வைக்கிறாரு. வெத்தலை பாக்கு கடை வச்சா ஒருத்தன் கூட வந்து எதுவும் வாங்க மாட்டேங்கிறான். இந்த வெத்தலை பாக்கு மட்டும்தான் விற்கிது. இந்த பீடி சிகரெட் வாங்கிட்டு வந்து பீடி சிகரெட்டு சுருட்டு கிருட்டு எல்லாம் அப்படியே இருக்கு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா வாங்கிட்டு வந்து இவ்வளவு நாளாவது ஒண்ணுமே விற்க மாட்டேங்குதுன்னு. ஒருத்தரை கூப்பிட்டு அவர் நண்பரை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் ஏன் இது மாதிரி விற்க மாட்டேங்குதுன்னு. அவர் சொன்னாரா உடனே, ஏன் நீ ஏன் நாட்டமாகற, நீ வந்து பீடி சிகரெட் விற்கிற, பீடி சிகரெட்லாம் சின்ன பிள்ளைங்க தான் பத்த வைக்கும். அவன் வந்து உன்னிட்ட எப்படி நாட்டமார்ட்ட எப்படியா வந்து பீடி சிகரெட் வாங்குவான்? ஒவ்வொரு தொழிலையும் செய்யறதுக்கு ஒரு வரமுறை இருக்கியா? நீ வந்து கடை வச்சுனா எப்படி அவன்கிட்ட பீடி சிகரெட் வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த நண்பர் சொன்னாராம். அது மாதிரி நீங்க வந்து துணிச்சல், நெஞ்சில துணிச்சல் இருந்ததுன்னா, உறுதி இருந்ததுன்னா, ஏன் மக்கள் ஏழை மக்கள் தானே குடிக்கிறாங்க, எளிய மக்கள் தானே குடிக்கிறாங்க, கூலி வேலை செய்யறது தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க, குடியால பாதிக்கப்படுறாங்க. எல்லா கட்சியிலையும் வந்து அவங்க தான் தொண்டர்களா இருக்காங்க. பெரிய உத்தியோகத்தில் உள்ளவன், ஐடி கம்பெனியில் வேலை செய்யறவன், பெரிய அரசு நிறுவனத்தில் இருக்கலாம், எந்த கட்சியிலும் உறுப்பினர் இருக்கிறது கிடையாது. வேணா ஒரு சார்பா இருப்பான், அவன் உறுப்பினர் இருக்க போறது கிடையாது. எளிய மக்கள் தான் எல்லா கட்சியிலும் தொண்டனா இருக்கான், உழைக்கிறான், அந்த கட்சிக்கு உழைக்கிறான், மனசார உழைக்கிறான், தன் குடும்பத்தை அழிச்சிட்டு உழைக்கிறான் கட்சிக்காக. கட்சிக்காக தன் குடும்பத்தை அழிச்ச எத்தனை பேர் இருக்கான், சொத்தை இழந்த எத்தனை பேர் இருக்கான், அது மாதிரி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கான். அப்படியாப்பட்ட தொண்டனை காவந்த பண்ண வேண்டியது தலைவனுடைய கடமை இல்லையா? அப்ப நீங்க இது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுங்க. இந்த கட்சி கட்டுப்பாட்டை மீறவனை கட்சியை விட்டு நீக்குங்க, குடிக்காதவன்லாம் குடிக்கிறவனெல்லாம் கட்சியை விட்டு நீக்குங்க. நீக்குனா அவங்க பயந்துட்டு இருப்பான்ல, உங்களுக்கு பயந்துட்டு இருப்பான்ல, அப்பா பயப்படுவான் கூட கட்சி தலைவருக்கு பயப்படுவான். இந்த கட்சியால வந்து அவனுக்கு வந்து ஒரு பெருமை இருக்கு. ஒரு வேட்டை, ஒரு கட்சியை கரப்பட்ட வேட்டை கட்டு போனான்னா அவனை ஒரு அடையாளம், அது அவனுக்கு அடையாளம். அப்படி இருக்கும் போது அந்த நீங்க ஒழிச்சிங்கன்னா, அவனை நீங்க அந்த கட்டுப்பாடு போட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எளிமையான கருத்தை சொல்றேன். என் காணொலியை யாரும் அதிகமாக பார்க்கறதில்ல. இது எத்தனை பேர் பார்க்க போறீங்க, எத்தனை பேர் பாராட்ட போறீங்க, எத்தனை பேர் இகழ்ந்து பேச போறீங்கன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.